குமரியில் உற்பத்தியாகும் தேன்.
இப்போ ஒரு பாக்ஸுக்குள்ளாடி ஒரு ராணியில் இருக்கும். அந்த ஒரு ராணி இறந்துட்டாலோ இல்லைன்னா எப்படியாவது கூட்டை விட்டு போயிட்டேன்னாலோ அந்த பாக்ஸுக்குள்ளாடி மற்ற ஈக்கள் ஒன்றுமே இருக்காது, கூட எழுப்பி போயிடும்.
தேனி வளர்ப்புக்காக உருவாக்கப்படும் பெட்டிகள்.
இதுக்கு முந்தி வந்து புன்னை மரம், இப்போ புன்னை மரம் கிடைக்காதனால மகாகனி மரம். இது அந்த ஈக்கு அதுக்கு உள்ளால உட்காருறதுக்கு அந்த கிளைமேட் நல்லா இருக்கும்.
மகாகலமன்.
தேன் உற்பத்தியாளர்களுக்காக இயங்கி வரும் கூட்டுறவு சங்கம்.
25,000 பேர் குமரி மாவட்டத்தில் இந்த தொழிலை முழு நேர தொழிலாக செய்கிறாங்க. அன்னைக்கு ஆரம்பத்தில் சிறுசாக ஆரம்பித்தது, இன்றைக்கி அது ஒரு முழு நேர தொழிலாயிடுச்சு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கும் தேன் தொழிலின் முக்கிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
இயற்கை எழில் சூழ்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன்பிடி தொழில், ரப்பர் தொழில் போன்ற பல்வேறு தொழில்கள் பிரதானமாக நடந்து வருகின்றன. இவற்றில் தேன் உற்பத்தி தொழிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் தேனுக்கு புகழ்பெற்ற மாவட்டமாக விளங்குகிறது. அதிலும் குறிப்பாக மார்த்தாண்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தேன் உற்பத்தி அதிக அளவில் நடந்து வருகிறது. மார்த்தாண்டம் தேனுக்கு புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டிருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் தேன் உற்பத்தியில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாவட்டமாக இருக்கு. இங்கே வந்து குமரி தேன் அப்படின்னு தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்த்தாண்டம் தேன் வந்து இங்கே வந்து பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. மார்த்தாண்டம் தேனுக்கு புவிசார் குறியீடும் மத்திய அரசால் வழங்கப்பட்டிருக்கு. நம்ம இப்போ மார்த்தாண்டம் சுற்றியுள்ள பகுதியில் தான் இருக்கோம். இங்கே எப்படி அவங்க தேனை உற்பத்தி பண்ணுறாங்க, தேனீக்கள் வழியாக தேனை எப்படி இங்கே எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரப்பர் மரங்களிலும் மற்ற அமைதியான இயற்கை சூழலிலும் பெட்டிகளில் தேனீக்களை வைத்து தேன் உற்பத்தி செய்கிறார்கள். தேனீக்கள் பற்றி நமக்கு பல ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த திரு பெர்லின் என்பவர் தனது தேன் உற்பத்தி இடத்தில் தேனீக்களை எடுத்துக் காட்டி ஒவ்வொன்றை பற்றியும் விளக்கினார்.
சார், குமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் தேன் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
மார்த்தாண்டம் தேனில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது?
இந்தியாவில் வந்து 4 விதமான தேனீக்கள் இருக்குது.
கொம்பு தேனி, மலை தேனி, கொசுவன் தேனி, அடுக்கு தேனி. நம்ம கதாநாயகனே இந்த அடுக்கு தேனி தான். இதை பற்றி நம்ம பார்ப்போம்.
ஓகே.
அப்புறம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா குமரி மாவட்டத்தில் ஒரு குடிசை தொழில் மாதிரியே இந்த தேனி வளர்ப்பை செஞ்சுட்டு இருக்காங்க. புரிஞ்சுட்டா? கவர்மெண்ட்லேருந்து கூட்டுறவு சங்கம் வாயிலாக மார்த்தாண்டம் கூட்டுறவு சங்கம் இருக்குது, மார்த்தாண்டம் YMC இருக்குது. இதை சுற்றி பற்றி நிறைய தனியார் நிறுவனங்கள் தேன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் தேன் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து 2 லட்சம் கிலோ டன்னுக்கு மேலே தேன் வரக்கூடிய ஒரு பகுதி.
சார், தேனீக்களை வளர்க்குறதுக்கு நீங்கள் எந்தெந்த இடங்களை தேர்ந்தெடுப்பீங்க? இந்த பெட்டிகளை எந்த இடத்துல வைப்பீங்க?
நம்ம தேனி வளர்க்குறதுன்னு சொன்னால் ஆடு மாடுகள் கட்டாத பகுதி, அப்புறம் வந்து கொஞ்சம் நிழல் உள்ள ஏரியா நம்ம வச்சுருப்போம்.
ஓ. ம் ம் ம்
அப்புறம் வந்து பொதுவாக வீடு இருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்னா அந்த லைட்டு வட்டம் படாமல் இருக்கணும். லைட் வட்டம் பட்டு என்னன்னா அந்த லைட்டில் நிறைய ஈ போய் விழுந்து இறந்து போயிடும்.
ம். ஓ.
அதனால் அந்த அப்புறம் வந்து நிறைய மரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் சிலந்தி இருக்குல்ல, சிலந்திகள் வலையை கட்டிடும்.
ம் ம்
இந்த பகுதிகள் நம்ம தவிர்த்து ஒரு விட்ட வெளிச்சமான பகுதிகளை வைப்போம்.
வேலைக்கார தேனீ எப்படி இருக்கும், ஆண் தேனீக்கள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் விளக்கினார். ராணி தேனீ பற்றி கிடைத்த தகவல்கள் வியக்க வைத்தன. ராணி தேனியையும் அடையாளம் காட்டினார் பெர்லின். இந்த ராணி தேனீக்கள் தான் தேன் உற்பத்திக்கு மையமாக செயல்படுகின்றன. ராணி தேனீக்கள் இறந்து விட்டாலோ அல்லது பறந்து சென்று விட்டாலோ மற்ற தேனீக்களும் பறந்து சென்று விடுமாம். இதுபோன்ற நேரங்களில் ராணி தேனீக்களின் முட்டையிலிருந்து புதிய ராணி பிறந்து வருவதற்கு மற்ற தேனீக்கள் முயற்சி செய்யும் என்கிற தகவலும் ஆச்சரியம் அளித்தது.
வேலைக்கார ஈ வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கும். ராணி வந்து ஒரே ஒரு ராணி தான், ஒரு பாக்ஸுக்கு ஒரு ராணி தான். ஆணி வந்து கொஞ்சம் ஒரு நூற்றுக்கணக்கான ஆணி ஈக்கள் இருக்கும். இந்த மூணும் சேர்ந்து தான் ஒரு குடும்பம். இதில் வந்து ராணி தேனியும் ஆணியும் வேலைக்கார தேனியும் இந்த மூணும் வரக்கூடியது ராணி போட்ட முட்டை இருந்தால். இந்த ராணி போடக்கூடிய முட்டையிலிருந்தால் ராணி, வேலைக்காரி, ஆணி இந்த மூணும் வரக்கூடியது. வேலைக்கார தேனி வந்து அளவில் சின்னதாக இருக்கும், ராணி தேனி வந்து அளவில் பெருசாக இருக்கும், ஒரே ஒரு ராணி தேனி தான் இருக்கும். ஆணி வந்து அளவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து அதோட உடம்பு பகுதி ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும், தலைப்பகுதி வந்து பெருசாக இருக்கும். இதுதான் இந்த மூணு ஈயோட அளவு சைஸ். இப்போ ஒரு பாக்ஸுக்குள்ளாடி ஒரு ராணியில் இருக்கும். அந்த ஒரு ராணி இறந்துட்டாலோ இல்லைன்னா எப்படியாவது கூட்டை விட்டு போயிட்டேன்னாலோ அந்த பாக்ஸுக்குள்ளாடி மற்ற ஈக்கள் ஒன்றுமே இருக்காது, கூட எழுப்பி போயிடும். இல்லை ராணி அதோ இறந்து போயிட்டோம்னா அந்த ஈக்கள் ஜாஸ்தியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா ராணி தேனியோட முட்டையை செலக்ட் பண்ணி ஒரு 5-6 முட்டைக்கு விசேஷமான உணவை கூட்டும். ராயல் ஜெல்லின்னு சொல்லக்கூடிய உணவை அந்த குறிப்பிட்ட கொஞ்சம் ராணி செல்லுக்கு ஊட்டிடும். அதிலிருந்து ஒரு 5-6 ராணி செல் உற்பத்தி ஆகும். இப்போ இன்னைக்கு ராணி இறந்தோன்னா இன்னையிலிருந்து ஒரு 10வது நாள் ராணி விரிஞ்சு வெளியே வந்துடும். புரிஞ்சுதா? அப்போ ஒரு 5 ராணி செல் உற்பத்தி ஆகி இருக்குன்னு சொன்னால் ஒரு பாக்ஸுக்கு ஒரு ராணி தான் தேவை. அப்போ நம்ம அந்த பாக்ஸை கண்காணிக்கணும். அந்த ஒரு ராணி உற்பத்தி ஆகிறத பார்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கலை, பாக்கியை ஒன்றுமே பண்ணலைன்னு சொன்னால் 5 ராணி இருக்கணும்னா 5 ராணி ஒன்றொன்னா விரிய விரிய அந்த பாக்ஸ்லேருந்து ஒவ்வொரு ராணிக்கும் ஒவ்வொரு செட்டாக போயிட்டே இருக்குது, வெளியே போயிட்டே இருக்குது. அதனால் நம்ம அந்த பாக்ஸை நம்ம அப்படி கவனிக்காமல் விட்டோம்னா அந்த பாக்ஸால் நமக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை.
ராணி தேனீக்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீர்கள் என்று கேட்டோம். அந்த முட்டை எப்படி இருக்கும் என்கிற தகவலும் கிடைத்தது.
ராணி வந்து பெண் இனத்தை சார்ந்தது, வேலைக்காரையும் பெண்ணினத்தை சார்ந்தது.
ம் ம் என்னது?
ஆனால் ராணி போடக்கூடிய முட்டை மட்டும்தான் கருத்தரித்த முட்டை, வேலைக்காரை போட்ட முட்டை கருத்தரிக்காத முட்டை.
ஆ. ஓகே.
இப்போ நம்ம பாக்ஸில் பார்த்தோம், அந்த தட்டையாக இருக்கக்கூடியது அது வந்து வேலைக்காரை.
ம் ம்.
ஆணியோட வந்து தலைப்பகுதி கொஞ்சம் ஒசரமாக இருக்கும், அது ஆணி. ராணி தேனியோட முட்டை வந்து நம்ம இந்த விரல் இருக்குல்ல, இந்த அடையோட கீழ்ப்பகுதியில் கட்டிடும்.
ஆ.
இந்த விரல் மாதிரி நீட்டமாக நிற்கும்.
ஆ.
அதுதான் ராணி தேனியோட முட்டை.
இதன் பிறகு தேனெடுக்கும் செய்முறைகளும் செய்து காட்டப்பட்டன. கடைசி பெட்டியில் ஈக்கள் இருக்கும் என்பதால் அதை திறக்காமல் மேலே உள்ள பெட்டிகளை மட்டும் திறக்கிறார்கள். தேன் எடுப்பதற்கு ஏதுவான கூடுகளை சரிபார்க்கிறார்கள். அந்த தேன் அடைகளை எடுத்து பிழிவதற்கான இயந்திரம் ஒன்றும் உபயோகப்படுத்தப்படுகிறது. தேன் அடைகளை அந்த இயந்திர பாத்திரத்தில் வைத்து சுற்றுகிறார்கள். அதில் தேன் பிழியப்படுகிறது.
ஒரு பக்கம் தேன் பிழியப்பட்ட பிறகு அடுத்த பக்கமும் பிழியப்படுகிறது. இறுதியில் தேன் அடைகள் மீண்டும் தேனீக்கள் இருக்கும் பெட்டிக்குள் வைக்கப்படுகின்றன. அடுத்த ஒரு சில நாட்களில் மீண்டும் தேனீக்கள் மூலம் இந்த அடைகளில் தேன் சேகரிக்கப்படும் என்று சொல்கிறார்கள்.
இதாக இருக்குல்ல, இது வந்து சீசனில் வந்து ஃபுல்லாக தேன் நிறைஞ்சிட்டோம்னா இதே மாதிரி கேப் பண்ணிடும், மெழுகால தேனை சீல் பண்ணிடும் ஃபுல்லாக.
ம். ம். ஓ. ம். ம்.
இப்போ தேன் ஃபுல்லாக வராததுனால சில பகுதிகளில் கேப் பண்ணியிருக்கு, சில நிறைய பகுதிகளில் கேப் பண்ணாமல் இருக்கு.
பண்ணல.
இது 2 நாள் ஆகக்கூடிய டைமில் ஃபுல்லாகவே இதே மாதிரி கேப் பண்ணி க்ளோஸ் பண்ணிடும்.
ம். ம். ம்.
இதை நம்ம கத்தியால் அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம்.
ம். ஓ.
க்ளீன் பண்ணி இந்த மிஷினில் உள்ளாடி வச்சு நம்ம சுற்றுவோம்.
ம். ம். ம்.
சுற்றக்கூடிய டைமில் இந்த நெட்டோட இதோட சேர்ந்துருக்குல்ல, நெட்டு அந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியோட சேர்ந்துருக்கக்கூடிய அறையிலேருந்து தேன் அப்படியே அந்த ஃபோல்ஸ்னால வெளியே வந்துடும்.
ஆமாம், வந்துடும். ஓ.
இந்த அடைக்கு எந்த சேதமும் இருக்காது, தேன் மட்டும் வெளியே வந்துடும்.
கது.
அப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ஃப்ரேமை எடுத்து மறுபக்கமாக போட்டுருவோம்.
ம். ம். ம்.
மறுபக்கமாக போடக்கூடிய டைமில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேனும் வெளியே வந்துடும்.
இன்னும் வந்துடும்.
அப்புறம் அந்த அடையை அப்படியே எடுத்து பாக்ஸில் மறுபடியும் போட்டு விட்டுருவோம்.
ம்.
மறுபடியும் தேனை கொண்டு ஃபில் பண்ணிடும். நம்ம இதை கட் பண்ணி வெளியே எடுத்தோம்னு சொன்னால் ஈக்கு மறுபடியும் இதே மாதிரி மெழுகுனால பாக்ஸை கட்டி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும், தேன் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும்.
ஓ. ம். ஓ.
இதன் பிறகு சேகரிக்கப்பட்ட தேன் பாட்டில்களில் ஊற்றப்படுகின்றன. இப்படி சேகரிக்கப்படும் தேன் பச்சை தேன் என்றும் இது சுத்திகரிக்கப்பட்ட பிறகு விற்பனை செய்யப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேன் உற்பத்தி பிரசித்தி பெற்று விளங்கும் நிலையில் தேன் உற்பத்தி செய்யப்படும் இடங்களுக்கு நேரடியாகச் சென்று அந்த காட்சிகளை பதிவு செய்தோம். சுமார் 25,000 பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படும் நிலையில் பெரும்பாலான இடங்களில் குடிசை தொழில் போல இந்த தேன் உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது. தேன் உற்பத்தி செய்யும் பெர்லின் என்பவரது தோட்டத்திற்கும் பிறகு அவரது வீட்டிற்கும் சென்றோம். வீட்டில் சிறிய குடோன் போன்ற பகுதி இருந்தது.
அதற்குள் பல பேரல்கள் காண கிடைக்க பச்சை தேன் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட தேன் என்று இரண்டு விதமாக பிரித்து வைக்கப்பட்டிருந்தன.
நம்ம பாக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய தேனை இதை இந்த பேரலுக்குள்ளாடி வீத்திடுவோம். வீத்தி நம்ம வடிகட்டி வீத்திடுவோம். அப்போ அந்த தேனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மெழுகு, அந்த தேனி இறந்து போன தேனீக்கள் எல்லாம் மேலே இருக்கும். அந்த வீத்தின தேனை பச்சை தேனா நம்ம இந்த பேரலுக்கு உள்ளாடி வச்சுருப்போம். இந்த பேரலுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய தேன் எத்தனை வருஷம் வேணாலும் இருந்துடும். தேன் கெட்டு போகாததுக்கு காரணம் என்னன்னா, இது நாகத்தகட்டினால செஞ்ச பேரல். இந்த பேரலுக்கு உள்ளாடி இந்த தேன் மெழுகு இருக்குல்ல, அந்த மெழுகுனால கோட்டிங் பண்ணியிருப்போம். அப்போ இந்த பேரலுக்கும் தேனுக்கும் தொடர்பு இருக்காது, மெழுகுக்கும் தேனுக்கும் தான் தொடர்பு. அதனால் தேன் வந்து கெட்டு போகாது.
இயற்கையாக கிடைக்கும் தேனை பாத்திரத்தில் வைத்து சூடேற்றி மேல் பகுதியில் வரும் நுரையை பிரித்து விற்பனை செய்கிறார்கள். அந்த செய்முறை பற்றி திரு பெர்லின் நமக்கு விளக்கினார்.
இது வந்து ரெண்டு பாத்திரம், ஒன்று வெளி பாத்திரம், ஒன்று உள் பாத்திரம். இந்த உள் பாத்திரத்துக்கு உள்ளாடி ஒரு 3 கல்லை போட்டிருப்போம். கல்லை போட்டு அந்த கல்லுக்கு மேலே இந்த பாத்திரத்தை தூக்கி வைப்போம். வச்ச அப்புறமா நம்ம தேன் எவ்வளோ தேவை, நமக்கு சேல்ஸுக்கு தேவை இருக்கோ அந்த தேனை நம்ம பச்சை தேனை நம்ம பேரில் போட்டோம்ல, அந்த தேனை எடுத்துகிட்டு இங்கே வருவோம். எடுத்துகிட்டு வந்து இந்த பாத்திரம் ரெண்டு பாத்திரம், ஒன்று வெளி பாத்திரம், ஒன்று உள் பாத்திரம். இந்த வெளி பாத்திரத்தில் வந்து உள்ளாடி சின்ன ஒரு 3 கல்லை போட்டிருப்போம். அந்த கல்லுக்கு மேலே தான் இந்த பாத்திரத்தை தூக்கி வைப்போம். வச்ச அப்புறமா இந்த உள் பாத்திரத்துக்கு உள்ளாடி எவ்வளவு தேன் இருக்கோ அந்த தேனுக்கு அளவுக்கு தான் தண்ணியை வெளியே விடுவோம். இப்போ தண்ணி சூடாக ஆக இந்த தேன் சூடாகும். தண்ணி கொதிக்கப்படாது, தண்ணி சூடாகணும். அப்போ இந்த தேன் வந்து சூடாக ஆக தண்ணி இந்த தேனில் இருக்கக்கூடிய நீர் அம்சம் வந்து மேலே வந்து நுரையாக வந்துடும். அந்த நுரையை வந்து நம்ம ஸ்பூனால் வெளியெடுப்போம். அப்புறம் தேன் சூடாக ஆக தேன் காஞ்சிடும். காயக்கூடிய டைமில் இந்த மேலே வந்துட்டு அந்த நுரை, அந்த நுரையை நம்ம ஸ்பூனால் விலக்கி விட்டோம்னா விலக்கி விட்ட இடத்துல அப்படியே நிற்கும். தேன் சூடாகலைன்னா இந்த நுரை ஒன்றோட ஒன்று சேர்ந்துரும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் தேன் சூடாயிட்டு ஏன்னுட்டு. அப்புறம் எல்லா நுரையும் வெளியே எடுத்துட்டு தேனை வெளியே எடுத்து நம்ம வண்டு கட்டி வச்சிருவோம்.
இதைத் தொடர்ந்து தேனி வளர்ப்பதற்கான பெட்டிகள் தயாரிக்கும் இடங்களுக்கு சென்றோம். அந்த பெட்டிகள் எப்படி தயாரிக்கப்படுகின்றன, என்ன மாதிரியான மரங்கள் இந்த பெட்டிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன என்பதையெல்லாம் கேட்டறிந்தோம்.
இப்போ இந்த தேன் எடுக்கக்கூடிய பெட்டியை வந்து நீங்கள் தயாரிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
இது வந்து எவ்வளோ வருஷ காலமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
35 வருஷ காலமாக பண்ணேன்.
ஓ, 35 வருஷ காலமாக.
ஆமாம்.
சார், இந்த பெட்டிகளை செய்கிறதுக்கு எந்த மரம் யூஸ் பண்ணுறீங்க?
இதுக்கு முந்தி வந்து புன்னை மரம்.
ஆ,
இப்போ புன்னை மரம் கிடைக்காதனால மகாகனி மரம்.
ஏன் குறிப்பாக அந்த மரத்தை மட்டும் பயன்படுத்துகிறீங்க?
இது அந்த ஈக்கு அதுக்கு உள்ளால் உட்காருறதுக்கு அந்த கிளைமேட் நல்லா இருக்கும்.
மகாகலமரம்.
அந்த பாட்ஸு அந்த மரத்தில் பண்ணோன்னா
ஓ,
இதேபோல இந்த பெட்டிகளின் விற்பனை பற்றியும் பல தகவல்கள் நமக்கு கிடைத்தன.
ஒரு பெட்டி வந்து இப்போ என்ன விலை இருக்கும் சார்?
650 ரூபா வரும்.
இந்த பெட்டிகளை எல்லாம் மார்த்தாண்டம் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும்தான் விற்கிறீங்களா, இல்லை வெளியூர்களிலையும் விற்கிறீங்களா? ஓகே.
இங்கேருந்து சென்னை வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே சப்ளை இருக்குது.
ஆ
தோட்டக்கலை துறைக்கு இங்கேருந்து தேனி பாட்ஸு சப்ளை பண்ணோம்.
ஓ ஆ ஆ ஆ ஓ
கேரளாவுக்கு கொடுக்கும், கர்நாடகா போகுது, ஆந்திரா வரைக்கும் இங்கேருந்து பாட்ஸு போகுது.
ஓகே. இந்த மார்த்தாண்டம் சுற்றியுள்ள பகுதியில் எவ்வளோ பேர் இந்த தேன் எடுக்கக்கூடிய பெட்டி வந்து செய்கிறாங்க?
சொசைட்டியில் உறுப்பினர்கள் 1482 உறுப்பினர்கள் இருக்காங்க.
ஓ
உறுப்பினர் இல்லாதவங்க ஒரு 25,000 பேருக்கு மட்டும் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். சார், மொத்தமாக தேன் எடுக்கக்கூடிய தொழிலை சொல்கிறீங்களா, இல்லை தேன் பெட்டி செய்யக்கூடிய தொழிலையும் சொல்கிறீங்களா?
நான் ரெண்டுமே சேர்த்து தான் சொல்லிட்டேன். தேன் எடுக்கக்கூடியதும் பெட்டி செய்யக்கூடியதும். பெட்டி செய்யக்கூடிய ஆட்கள் கம்மியாக தான் இருப்பாங்க.
ம் ம்.
அந்த தேன் எடுக்கக்கூடிய ஆட்கள் அதிகமாக இருக்காங்க.
ஆ
தேன் பெட்டி செய்யக்கூடிய ஆட்கள் என்னென்னா ஒரு 100 பேர் 200 பேருக்கு உள்ளால தான்.
ஓ, பெட்டி செய்யக்கூடியது இவ்வளோ பேர், அவ்வளோதான்.
பாட் செய்யக்கூடிய ஆட்கள் அவ்வளோதான், அவ்வளோதான்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேன் உற்பத்தி செய்யும் தொழில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த தேன் தொழிலை நம்பி இருக்கும் நிலையில் அவர்களின் தொழில் முறை பற்றியும் வாழ்வாதாரங்கள் பற்றியும் பதிவு செய்யும் நோக்கில் அந்த இடங்களுக்கு நேரடியாக பயணித்தோம். தேன் பெட்டிகள் தயாரிக்கும் இடங்களைத் தொடர்ந்து தேன் பிழிய பயன்படுத்தப்படும் இயந்திர பாத்திரம் உற்பத்தி செய்யப்படும் இடங்களுக்குச் சென்றோம். அங்கே அந்த இயந்திரம் எப்படி செய்யப்படுகிறது என்பதை பற்றி கேட்டறிந்தோம்.
சார், இந்த தேன் எடுக்கக்கூடிய மிஷினை நீங்கள் வந்து எவ்வளோ வருஷ காலமாக தயாரிச்சுட்டு வரீங்க?
இது ஒரு 30 வருஷம் இருக்குது.
Okay okay. என்ன மெட்டீரியல் நீங்கள் இதில் யூஸ் பண்ணுறீங்க?
இது ஜிஏ ஷீட்டில் இருக்குது, ஸ்டீலில் இருக்குது. நம்ம ஸ்டீல்லன்னா துரும்பு பிடிக்காது.
ம் ம்
நம்ம வரைக்கும் யூஸ் வாங்கினா போதும். நம்ம இந்த கியர் மட்டும் தேஞ்சிச்சுன்னா இது தேயாது. ரெண்டு டைப்பு கியர் உண்டு.
ம் ம்
ஒன்று நம்ம சாதா காஸ்ட் மாதிரி, வேறு ஒன்று இது வந்து ஸ்டீலு, இது வந்து தேயாது.
ம் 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 ம்
பியரிங்கில் வந்து மொத்தம் 3 இடத்துல பியரிங் வரும். இங்கே ஒன்று வரும், இதில் 2 வரும். ஏன்னா இதில் தான் அந்த இந்த ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகும். இந்த ஹோலில், இந்த ஹோலில், இந்த ஹோலில் மொத்தம் 3 இடத்துல பியரிங் வரும். அப்போ அந்த ஷாஃப்ட் வந்து அதிகமாக டேமேஜ் ஆகாது. அப்போ லைஃபு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஷாஃப்ட்டு தேய தேய இந்த கேப் வந்து கூடும். கூடும்போது வந்து இந்த 2 கியருமே ஜாயின் ஆகாது.
இதேபோல மார்த்தாண்டம் பகுதியில் இயங்கி வரும் தேன் உற்பத்தியாளர்களுக்கான கூட்டுறவு சங்கத்திற்கு சென்றோம். அங்கே பெரிய பெரிய பேரல்களில் சேகரிக்கப்பட்டிருக்கும் கிடங்கு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேன் சுத்திகரிக்கப்படும் வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு அறையில் தேன் ஊற்றப்பட்ட பாட்டில்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டப்படும் வேலையில் பெண்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கூட்டுறவு சங்கத்தின் பயன்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி சங்கத்தின் முன்னாள் தலைவரிடம் கேட்டறிந்தோம். தேன் சுத்தமானதா அல்லது கலப்படம் செய்யப்பட்டதா என்பதை அறிந்து கொள்முதல் செய்யப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் அதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்று கேட்டோம். அனுபவத்தின் மூலம்தான் கண்டறிய முடியும் என்று அவர் கூறிய தகவல் ஆச்சரியமாக இருந்தது.
சார், மார்த்தாண்டம் தேனி வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம் வந்து எப்ப துவங்கப்பட்டது? இதனுடைய நோக்கம், பணிகள் எல்லாம் என்ன? மக்கள் வந்து இதன் மூலமா எப்படி பயன்பெறுகிறாங்கன்னு சொல்லுங்க.
மார்த்தாண்டம் தேனீ வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம் 1937ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஓகே.
அப்போது வந்து Khadi board, Khadi commission, Khadi board, Khadi board வந்து தான் இதனுடைய அண்டர்டேக்கிங்.
ம் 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 ம்.
மத்திய சர்க்கார் வந்து காதி கமிஷன் வழியாகவும் காதி போர்டு வழியாகவும் இதுக்கு வந்து ஊக்கம் கொடுத்து நிறைய பண வசதிகளை எல்லாம் கொடுத்தாங்க. சப்சிடி, அதாவது இந்த தேன்பெட்டியெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஓ.
ஆரம்ப காலத்தில் தேன்பெட்டி ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ட்ரைனிங் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அரசு இதுக்கு வேண்டி ஏகப்பட்ட பணத்தை ஃப்ரீயாக கூட கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அது இடையில இப்போ வந்து அது நின்று போச்சு.
ம்.
1937 இந்த சங்கமானது தொடங்கப்பட்டது.
சார், இப்போ வந்து தேன் வந்து சுத்தமான தேனா இல்லையா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஒருவேளை கலப்படம் பண்ணுனா எந்த மாதிரியான கலப்படங்கள் பண்ணலாம்?
அப்படி கலப்படம் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஓ.
அந்த கலப்படம் எப்படி பண்ணுறாங்க, வியாபாரிங்க எப்படி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம்
எங்களுக்கு இங்கே சங்கத்தில் கொண்டு வரக்கூடிய தேனை நாங்கள் பரிசோதனை பண்ணி எடுக்கிறோம்.
ம் ம்
ஃபஸ்ட்டு மீட்டர் இருக்குது, அதுக்காக அதனுடைய டென்சிட்டி, அடர்த்தி, தண்ணி அம்சம் இதெல்லாம் பார்க்க, திக்னஸும் பார்க்குறதுக்கு நாங்கள் மீட்டர் வச்சுருக்கிறோம். மீட்டரை பார்க்குறோம். அப்புறம் அனுபவத்தில் தான் நாங்கள் இதை கண்டுபிடிக்கிறோம்.
தேனீ உற்பத்தியாளர்களின் நலனுக்காக இயங்கி வரும் இந்த கூட்டுறவு சங்கத்திற்கு கூடுதலாக பெரிய கிடங்கு தேவைப்படுகிறது என்கிற தகவலையும் முன்வைத்தார்கள்.
25,000 பேர் குமரி மாவட்டத்தில் இந்த தொழிலை முழு நேர தொழிலாக செய்கிறாங்க.
ம் ம்
அன்னைக்கு ஆரம்பத்தில் சிறுசாக ஆரம்பித்தது, இன்றைக்கி அது ஒரு முழு நேர தொழிலாயிடுச்சு. அதனால் இது அரசு கொஞ்சம் கூட இப்போ நமக்கு நல்ல சலுகை பண்ணியாச்சுன்னா, நிறைய ஊக்குவிச்சாச்சுன்னா நிறைய வேலையில்லா திண்டாட்டம் முழுகையாக ஒழிக்க முடியும்.
ம் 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 ம்
ஆனால் அரசு அதுக்காக நிறைய திட்டங்கள் செய்கிறாங்க. அது வந்து இவங்கள்ட்ட வந்து சேர மாட்டேங்குது. அதில் இடையில சில ப்ராப்ளங்கள் இருக்குது. அது மாதிரி இப்போ இந்த சொசைட்டியை பொறுத்த அளவில் உற்பத்தி ஆகிற தேனெல்லாம் வாங்கி கொள்முதல் செய்கிறதுக்குள்ள இடவசதி இல்லை, கோடவுன் கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
ம் ம் ம்
அது அரசுகிட்ட நாங்கள் நிதி கேட்டுட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 5 கோடி ரூபா வந்து ப்ராஜெக்டெல்லாம் கொடுத்துருக்குறோம்.
ஓ ம் ம்.
அந்த 5 கோடி ரூபா எங்களுக்கு கிடச்சுன்னா பேக்கில் பெரிய கோடவுன் கட்டலாம், உற்பத்தி ஆகிற தேனெல்லாம் வாங்கி வைக்கலாம்.
இப்படி தேன் உற்பத்தியும் அது சார்ந்த தொழில்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக முக்கியமான வாழ்வாதாரமாக விளங்கி வருகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஈடுபட்டு வரும் இந்த தொழிலுக்கு தேவையான கூடுதல் உதவிகள் செய்து தரப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தொழிலாளர்கள் சார்பாக நமது கோரிக்கையாகவும் இருக்கிறது.